Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து தை வெள்ளி ஸ்பெஷல் வந்து நம்ம வந்து பாயசம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து அடை எடுத்திருக்கேன். அதாவது கேரமல் பாயசம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் அடையை தான் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது பாலடை இருக்கு இல்லையா, கேரளாவில் பாலடை பாயசம் கொடுப்போம் இல்லையா, அந்த அடையை தான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் பால் வந்து ஒரு லிட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து நல்லா ஒரு அரை கப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம கேரமல் பண்ணி பண்ண போகிறோம் கடைசியில். இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இவ்வளோதான் அதுக்கு தேவை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாலை வந்து காய்ச்சி வச்சுக்கிறோம். இந்த இந்த பேனில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பாலை வந்து காய்ச்சி வச்சு விட்றேன். நான் வந்து ஒரு லிட்டருக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ பாயசம் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். அளவு அளவு கூடுதல் குறைச்சல் நம்மளோட சௌகரியம் அது. ஃபஸ்ட்டு நல்லா பால் ஃபஸ்ட்டு நல்லா காஞ்சிக்கிட்டோம். இந்த அடை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் க்ளோஸ் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன். இது வந்து சிகப்பு கலரில் இருக்க அடை கலர் வந்து இது வந்து நல்லா ஊற வச்சுடணும். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் குக்கரில் அஞ்சாறு விசிலுக்கு வச்சுக்கலாம். அப்படியே இல்லைன்னா நான் அப்படியே நான் நான் வந்து பார்த்திங்கன்னா பால்லே அப்படியே தான் வேக வைக்க போகிறேன். அந்த குக்கர்லேயே அப்படியே, அதாவது விசில் வச்சு வைக்க போகிறதில்ல, அப்படியே குறுக்கி வைக்க போகிறேன். பால் நல்லா காயட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பால் வந்து நல்லா காஞ்செடுத்து இப்போ நம்ம அந்த அடை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அடையை வந்து இதில் விட்டுடுவோம். ஊற வச்சுருந்த அந்த தண்ணியோடவே அப்படியே விட்டுட்டு நல்லா அப்படியே வேக வச்சுப்போம். இல்லை நீங்கள் குக்கரில் வைக்க போகிறீங்கன்னா குக்கரில் நல்லா மூடிட்டு இதை அப்படியே மூடிட்டு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா இது எவ்வளோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன்னா நல்லா ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கைப்பிடி கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு இருக்கேன். நூறு கிராம் அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு லிட்டர் பாலுக்கு கணக்கு. சர்க்கரை வந்து நான் இரநூறு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கரெக்டாக இருக்கும். அது அதுக்கு மேலே தேவையில்லை. நம்ம வந்து அது நல்லா கேரமல் பண்ணி வர போகிறோம். ஸ்வீட் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக நூற்றி ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதில் நல்லா இதை அப்படியே வேகணும். இதில் இந்த அடை அப்படியே நல்லா ஃபுல்லாக இதில் அப்படியே இந்த பால்லையே வேகட்டும். நல்லா குறுக்கி வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இந்த பால்லேயே நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த அடை வந்து வெந்துட்டுருக்கு. அப்படியே நம்ம நல்லா கலரி கலரி நல்லா குறுக்கி குறுக்கி அது பாலும் நல்லா குறுகிடும். அதே சமயம் உங்களுக்கு அடையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்து வரும். அப்படியே நல்லா நம்ம கலரிண்டே இருந்தால் போதும். நல்லா ஒரு கலரும் வந்து சூப்பராக வந்து நல்லா மாறி வரும் உங்களுக்கு பாலோட. குக்கரில் வைக்கிறதுனால இப்போ அப்படியே நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தை குக்கர் இப்படியே மூடி வச்சாலும் சரி, இல்லை ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு வச்சாலும் சரி, இல்லை ஒரு அஞ்சாறு விசிலுக்கு வச்சுட்டு இது பண்ணும்போது நல்லா உங்களுக்கு அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே குறுக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து பண்ணின்னு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா அந்த பக்கம் தான் உங்களுக்கு முக்கால்வாசி கிடைக்கும். இந்த அடை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பாயசம். நம்ம சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கு. எங்கள் ஆத்துக்கார் பண்ணதான் வந்து போட்டிருக்கு. அவர் பண்ணி போட்டிருப்பார், அவர் பண்ணியிருப்பார். நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். நிறைய தடவை வந்து பாயசம் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது சர்க்கரை போட்டு வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம கேரமல் பண்ணி போகிறோம். சர்க்கரையில் கேரமல் பண்ணிவிட்டு வைக்க போகிறோம். இன்றைக்கி தை வெள்ளியாக இருக்குது இல்லையா, கடைசி வெள்ளியாகவும் இருக்குது. அதனால் இன்றைக்கி பாயசம் வந்து நம்ம கேரமல் பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டுருக்கேன் நான் இப்போ. நல்லா இது அப்படியே குறுக்கி கொதிச்சு வரட்டும். நான் உங்களுக்கு காட்டுறேன். கடைசியில் எப்படி கேரமல் பண்ணி இதில் விடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நம்மளோட பாயசம் நல்லா கொதிச்சு கொதிச்சு நல்லா அந்த அடையெல்லாம் வெந்து அப்படியே மேலுக்கு தெரியறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாலும் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. நல்லா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக நான் வந்து இலக்கின்னு இருக்கேன். இது இன்னும் நல்லா உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இலக்கலாம். இது நல்லா பாலும் கொதிச்சு இது நல்லா வெந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து பாயசம் வந்து கிடைக்கும். இன்னும் நல்லா அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடைசியில் இறக்கும்போது இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு இப்பயே. இன்னும் அது நல்லா வெந்து நல்லா கொதிச்சு வரும். இப்போ நம்ம பாயசம் வந்து நல்லா கொதிச்சு நல்லா ரெடியாக எடுத்து இப்போ நம்ம வந்து இதை இறக்கிட்டு இந்த பக்கம் கேரமல் பண்ணிப்போம். நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கலரும் வந்து சூப்பராக வந்து மாறி இருக்குது. ஒன்றுமே பண்ண வேணாம், அப்படியே நம்ம போட்டுட்டு அப்படியே இலக்கிட்டே இருந்தால் போதும். அது நல்லா உங்களுக்கே மாறி வரும். வரும்போது காட்டுறேன். நம்ம ஏலக்காய் பொடி வந்து போடலை, அது நல்லா இதுவும் ஆகிட்டு கடைசியில் போடும்போது ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். பாயசம் வந்து நல்லா திக்காயாச்சு, ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ கேரமல் பண்ணி விட வேண்டியது தான். பாயசம் ரெடி.
பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு கெட்டியாகிட்டே இருக்கும். பார்க்க பா அப்படியே கலர கலர உங்களுக்கு இது வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். அப்படியே கல்கண்டு மாதிரி கட்டி கட்டியாக ஆகும். நான் வந்து சிம்மில் வச்சுன்னு இருக்கேன். கலர கலர நமக்கு அதே நல்லா கெட்டியாக அப்படியே கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம அப்படியே கலரிண்டே இருக்கணும். இப்போது இன்னும் நல்லா அது கெட்டியாகி கரைஞ்சி வரும். இப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு. பதம் வரும் நமக்கு கலர கலர இறுக்கி இருக்குது. கலரும் வந்து நல்லா மாறி இருக்கும். பாருங்கள், அது எப்படி நல்லா கெட்டி ஆயாச்சு. நல்லா உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலராக மாறி வந்துட்டுருக்கு. அது இன்னும் நல்லா கலர் மாறும், இன்னும் உங்களுக்கு கெட்டியாகும். நல்லா அதை கலரிட்டு அப்புறமா நீங்கள் தண்ணி விட்டுட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். அதை அப்புறமா கடைசியில் இப்போ நான் வந்து ஸ்லோவாக வச்சுருக்கேன். நம்மளோட சர்க்கரை நல்லா கேரமில் ஆகி எப்படி கலர் நல்லா மாறி இருக்குது. அது கொஞ்சம் கலர கலர கொஞ்சம் அது கட்டி கட்டியாக தான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் கலரி கலரி விட்டுக்கணும். உங்களுக்கு இந்த இது போதும்னா இப்போ அப்படியே அப்படியே விட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறலான்னா கொஞ்சம் கூட மாற வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட வச்சு இலக்கிக்கலாம். நல்லா கலர கலர உங்களுக்கு அப்படியே அது கட்டியாக தான் ஆகிட்டு இருக்கும். அதுக்காக பயந்துக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இலக்கிண்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது கலர் மாறிடும். வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா அது கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டான்னு கலரின்னு இருக்கேன். இப்போ இது நல்லா கேரமல் ஆகிடுது. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும். பார்த்தா நல்லா கலர் மாறி நல்லா இதுவாயாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை பாயசத்தை விட்டுடுறேன்.
இப்போ இதை நம்ம கலரிக்கலாம். இந்த பாயசத்தோடு அது நல்லா கலரும் போது நல்லா சரியாயிடும். இப்போ நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டுப்போம். ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காய் பொடி வந்து நான் அதில் வந்து போட்டு விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா பாயசம் நல்லா அதில் கரைஞ்சி நல்லா சூப்பராக வந்து நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. நல்லா கேரமல் ஆகிருக்கு இல்லையா, அந்த கலர் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா சேர்ந்து இந்த ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டிருப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு ஆஃப் பண்ண வேண்டியது தான். நம்மளோட பாயசம் ரெடி. நம்மளோட பாயசம் வந்து கொதிச்சு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இதை உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, நம்மளோட தை வெள்ளி ஸ்பெஷல் கேரமல் பாயசம் அடை. நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.